இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடை பற்றி நான் சொல்ல வந்திருக்கேன். இதை யூஸ் பண்ணி வெறும் ஒரு மாசத்திலேயே முழு வீட்டை ரெடி பண்ணலாம். போர்டு இந்த நம்ம போர்டு அப்படியே யூஸ் பண்ணி போடுவாங்க, அப்படியே ஜல்லி விட்டு அப்படியே நம்ம காங்கிரீட் போட்டே வந்துருவாங்க. ஒரே நாளில் கைட்டிடலாம், ஒரே நாளில் போகிறது, ஒரே நாளில் கைட்டுறது. பஸ் இந்த K M S construction பார்த்தோன்னா வந்து ஒரு சிங்கிள் பிஹெச்கே பார்த்தா ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்சத்துக்குள்ள பிளான் பண்ணி தராங்க. ஆர்கிடெக்ட் மிஸ் பண்ணாதீங்க, பில்டர்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, கஸ்டமர்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ வெளியே நார்மலாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம் வச்சுங்களேன், என்ன ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறுவா வாங்குறாங்களா கரெக்டா? ஆனால் அதை விட பார்த்தா ஒரு நூற்றி ஐம்பது இரநூறுவா ஸ்கொயர் ஃபீட் கம்மியாகவே இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பாஸ், இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடை பற்றி நான் சொல்ல வந்திருக்கேன்.
அது மட்டும் இல்லை, இவங்க பாவா டெவலப்பர்ஸ்ன்ற பேர்ல டூ தௌசண்ட் எயிட்லேருந்து டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் தமிழ்நாட்டிலே முதல் முறையாக பத்து ரூபா சதுரடிக்கு வந்து மனைகளை விற்பனை பண்ணாங்க. ஸோ இவங்க தான் இப்போ மலிவு விலையில வீடு கட்டி கொடுக்கணும்னு மக்களுக்கு நல்ல நோக்கத்தோட புது டெக்னாலஜியோட வந்திருக்காங்க.
பாஸ், இந்த டெக்னாலஜி பேர் வந்து ஷியர் வால் டைப், புரியுதுங்களா? இதை யூஸ் பண்ணி வெறும் ஒரு மாசத்திலேயே முழு வீட்டை ரெடி பண்ணலாம். ப்ரீ கேஸ்டிங் ஹவுஸ்னா அந்த பண்ணி கொண்டு வந்து வைப்பாங்க, டிரான்ஸ்போர்ட்டிங்லாம் இருக்குது. ஆனால் இது பார்த்தா நம்ம டிசைன் கொடுத்து ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல் நம்ம ஒரு ஆர்கிடெக்ட் கொடுத்து டிசைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்த வீட்டை ஆறு மாதம் அஞ்சு மாதம்லாம் கட்ட வேணாம், ஒரே மாதம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க இவங்க. இந்த நிறுவனம் யாருன்னா பாஸ், K M S construction சொல்லி இங்கே திருவண்ணாமலை பக்கத்தில் காஞ்சின்னு இருக்கு. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஏக்கரில் இண்டிவிஜுவல் பங்களாஸ், இண்டிவிஜுவல் குட்டி குட்டியான வீடு, பட்ஜெட் வீடுலாம் ரெடி பண்ணி தராங்க. வெறும் முப்பது லட்சம், முப்பத்தஞ்சு லட்சம், நாற்பது லட்சத்துக்குள்ளேயே சூப்பர் சூப்பர் வீடுலாம்.
ஸோ இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி புதுசாக ஒரு குட்டி பட்ஜெட்டில் வீடு கட்டணும்னாலும் சரி, இல்லை வந்து பெரிய அளவில் சின்ன அளவில் காம்பவுண்ட் வாலை சீக்கிரமாக எழுப்பணும்னாலும் சரி, கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. K M S construction கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு காம்பவுண்ட் வால் ஒரு ஐநூறு ஃபீட்டு, ஆயிரம் ஃபீட்டு, நூறு ஃபீட்டு எவ்வளோ கேட்டாலும் காம்பவுண்ட் வால் ஒரு மூணு நாள் நாலு நாள் கூட ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி shear wall construction யூஸ் பண்ணி போர்டு இந்த நம்ம போர்டு அப்படியே யூஸ் பண்ணி போடுவாங்க, அப்படியே ஜல்லி விட்டு அப்படியே நம்ம காங்கிரீட் போட்டே வந்துருவாங்க. ஒரே நாளில் கைட்டிடலாம், ஒரே நாளில் போகிறது, ஒரே நாளில் கைட்டுறது, செம மெத்தட். அதுதான் நீ பார்க்க வந்திருக்கோம். டெக்னிக்கலாக செம்ம இன்ஃபர்மேஷன்ஸு. ஆர்கிடெக்ட் மிஸ் பண்ணாதீங்க, பில்டர்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, கஸ்டமர்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, யாரையும் தேடாதீங்க, கூப்பிடாதீங்க. உங்களுக்கு கூப்பிட்டீங்கன்னா வரும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் வீடு கட்டி கொடுத்துருவாங்க, நாலு நாளில் காம்பவுண்ட் சார் எழுப்பி கொடுத்துருவாங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ that இந்த மாதிரி வந்து ஷேர்வால் டெக்னாலஜியில் கட்டப்படுற வீட்டில் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன தெரியுமா பஸ்? இங்கே கோயம்புத்தூர் பக்கத்தில் பார்த்துச்சிங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்லாம் கூட வந்து பிளான் பண்ணிருக்காங்க. Up to five to six floors கூட பிளான் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மாதத்துக்குள்ள வீடு கட்டினா உங்களோட பிளான் அப்ரூவல் இருக்குல்ல, அது நீங்கள் அவங்க கூட கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, வந்து முதல்ல அவங்களுடைய டீம் வந்து எவாலுவேஷன் பண்ணுவாங்க. பண்ணி பார்த்துட்டு இது ரொம்ப சிம்பிள் பாஸ். கடைக்கால் போடுறது, ஒரு மாதம் வெயிட் பண்ணுறது எதுவுமே கிடையாதுங்க. கடைக்கால் சொல்ல போனால் ஒரே நாளில் கடைக்கால். ஆச்சரியமா இல்லை? எப்படின்னு பார்த்தோன்னா பாஸ், இந்த ஆகர் குழி சொல்லுவாங்க, டிராக்டர் இருந்து குழி எடுக்கல, அது பார்த்தா வந்து ஒன் ஃபீட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு பத்தடி பத்தடி விட்டு எத்தனை குழி கீழே நோண்டணுமோ ஆறு அடிக்கு கீழே பூமியை நோண்டி ஆறு அடிக்கு வந்து குழியை நோண்டி அதில் என்ன பண்ணுவாங்க, பில்லரை வச்சு, புரியுதுங்களா, கம்பி கட்டி அந்த பில்லரை உள்ளே இறக்கி காங்கிரீட் கூட்டுருவாங்க. ஒரே நாள் எல்லாமே முடியும். ஸோ இவங்ககிட்ட வந்து எல்லா டீமும் வச்சிருக்காங்க. கூப்பிட்டீங்கன்னாக்கா ஒரே நாளில் எல்லாம் பண்ணி காங்கிரீட் போட்டு பில்லரை வச்சுட்டு போயிடுவாங்க. மறுநாள் நம்ம செட்டிங்கை பிரிச்சுட்டா போகிறோம். ஒரே நாள் எப்படி எப்படி நம்ம வந்து க்யூரிங் எடுத்து எடுக்கிறோம், பாக்ஸ் பிரிச்சு எடுக்கிறோமோ அதே போல் ஆஸ் யூஷுவல் தான். பட் ஆனால் நம்ம கடைக்கால் போனால் கிட்டத்தட்ட என்ன பண்ணுவோம், ஒரு பத்து நாள் இருபது நாள் வெயிட் பண்ணுறோம். நம்ம கடைக்கால் போட்டு வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சில பேர் க்யூரிங்காக பார்த்து வச்சுக்கலாம் மூணு மாதம் ஆறு மாதம் ஆறு போடுறாங்க. இதெல்லாம் எதுவுமே கிடையாது இதில். அது எப்படி அது நாலே நாளாக காம்பவுண்டு ஒரே மாதத்தில் வீடுன்னு கேட்டாக்கா நம்ம சௌகரியம்லாம் பண்ணி கொடுக்கணும். அவங்க கேட்குற சௌகரியம்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா ரெடி பண்ணாக்கா ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து ஷேர்வால் யூஸ் பண்ணி காம்பவுண்ட் போடுறப்ப என்ன பெரிய அட்வான்டேஜஸ்னால், பக்கத்து ஆளுங்க யாராவது வந்து பக்கத்து நிலத்துறவங்க அவங்க வந்து வீடு கட்டுறாங்க, காம்பவுண்டை ஒட்டி போடுறாங்க, நோண்டுறாங்க அப்படின்னாக்க நம்மளுக்கு பார்த்தா கீழே பிரிட்ஜு மாதிரி அப்படியே நின்றுரும். புரியுதுங்களா? ஏன்னா என்ன பண்ணுறோம், நம்ம அங்கங்கே டிராக்டர் யூஸ் பண்ணி ட்ரில் பண்ணி ட்ரில் பண்ணி கீழே ஃபுல்லாக என்ன பண்ணிருக்கோம், ஒரு பேஸ்மெண்ட் கிரியேட் பண்ணி அதுக்கு மேலே தான் கட்டிருக்கோம். ஸோ பிரிட்ஜு மாதிரி அப்படியே நிற்கும், கீழே விழவே விழாது. அதே இப்போ மற்ற காம்பவுண்ட் என்ன ஆகும், நோண்டுற இப்போ ஜேசிபி வச்சு நோண்டும் போதே அப்படியே வால் அப்படியே சாஞ்சிரும். பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஏன்னா அவங்க பக்கம் ஆழமாக நோண்டினாக்க. ஸோ இது வந்து வாய் இது சாயறதுக்கோ உழறதுக்கோ எந்த விதமான கொஞ்சம் நகரத்துக்கோ வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாமே இன்டர்லிங்க், எல்லாமே உன்னோட ஒன்று அப்படியே காங்கிரீட் மூலமாக பிணைக்கப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? அதான் இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம எல்லாருக்கும் டவுட் இருக்கும், என்னடா அது ஒரே மாதத்தில் கட்டின பில்டிங்னா வந்து ஸ்ட்ரென்தன் எப்படி இருக்கும், ஒரு பூகம்பம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஒன்றுமே ஆகாது. ஏன் தெரியுமா? ப்ரீ காஸ்டிங் மாதிரி எல்லாமே சுற்றி மோல்டட் மாதிரி. இது இப்போ செங்கல்னா கூட அப்படி இப்படி வாழ்க்கையில் அடிஞ்சு அந்த தலை மேலே விழலாம், பொருள் மேலே விழலாம், கரெக்டு தானே? ஆனால் இது அப்படி கிடையாது, எல்லாமே எல்லாமே செயின் லிங்க் மாதிரி, எல்லாம் ஒன்னோட ஒன்று கனெக்டட். வீடு மொத்தமும் கேஸ்டிங் மாதிரி அப்படியே. ஏன்னா இது செங்கலும் கிடையாது, ஏசி பிளாக்கும் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி கட்டுற வீடு ஆகட்டும் காம்பவுண்ட் வால் ஆகட்டும் எல்லாமே மோல்டடு. புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து லைட்டாக மொத்தமாக சேர்ந்து சிலிண்டர் மாதிரி இப்படி இப்படி ஆடுமே தவிர வீடு டப்பால செங்கல் இடிஞ்சு தலை மேலே விழுறது இதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. இது வந்து மிகப்பெரிய ப்ளஸ்னா தெரியுமா, வெளியே நம்ம எப்படி கம்பி கட்டி காங்கிரீட் பண்ணுறோம், ரெயின்ஃபோர்ஸ் காங்கிரீட் பண்ணுறோம், அதே மாதிரி தான் இன்னர் வாலுக்கும் தடுப்பு சுவர் இருக்கும். வீட்டுக்கு நடுவு தடுப்பு சுவர் இதில் அதுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம என்ன பண்ணுவோம், செங்கல் வச்சு கட்டி கட்டுவோம், ஏசி பிளாக் வச்சு கட்டுவோம், கரெக்டுங்களா? ஆனால் இது எல்லாமே ஒரே மெத்தட் தான், ரெயின்ஃபோர்ஸ் காங்கிரீட் தான். புரியுதுங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே சீல்டாக இருக்கும், அப்படியே மோல்டிங்காக இருக்கும். யூஸ்வலாக பஸ் வீடு கட்டும்போது பார்த்துச்சுங்களேன், அந்த அவுட்டர் வால்லாம் பார்த்துச்சுங்களேன் ஒரு எட்டு இன்ச்சு ப்ளஸ் ஒரு பூசு வாலாம் சேர்த்து ஒரு ஒம்பது இன்ச்சு வருதுங்களா, வால் வருதுங்களா? அதுமாதிரி உள்ளே இன்னர் பார்த்து வச்சுங்களேன் நாலு இன்ச்சு வைப்பாங்க. பட் ஆனால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட் பொறுத்த வரைக்கும் உள்ளே வெளியே எல்லாமே சேர்த்து ஆறு இன்ச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. இதில் பார்த்தோன்னா வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் சொல்லலை நான், கரெக்டு தானே? சாதகங்கள் சொன்னால் பாதகங்கள் சொல்லலாம். இல்லைனாக்க வந்து இது எல்லாமே உள்ள பைப் லைன்ஸு, அப்புறம் வந்து ஒயரிங்கான லைன்ஸு, எங்கெங்கே ஏசியில் ஃபிட் ஃபிட்டிங் பண்ணணும், எங்கே பாத் ஃபிட்டிங் பண்ணணும், இதெல்லாம் வந்து ப்ரீ பிளான் பண்ணி முன்கூட்டியே வச்சிருவாங்க. பைப் லைன் உள்ளே வச்சிருவாங்க. திடீர்னு எனக்கு ஒரு சேஞ்சஸ் வேணும் சார், பண்ணணும் சார்னா பூரா திருப்பி என்ன பண்ணணும், ஏசி பிளாக் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி திருப்பி ஃபுல்லாக வேலை பார்க்கணும்.
ரெடிமேட் அப்படியே ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நாற்பது நாள் ஐம்பது நாள் அறுபது நாளுக்குள்ளேயே நீங்கள் உங்கள் உங்களுடைய ப்ராஜெக்ட்டை பொறுத்து, நீங்கள் கொடுக்கக்கூடிய பிளானை பொறுத்து, பிளான் அப்ரூவலை பொறுத்து, இடத்த பொறுத்து, அவங்களோட ஃபீஸிபிலிட்டி பொறுத்து அவங்க ஒரு மாதம் நாற்பது நாளுக்குள்ள ரெடி பண்ணி கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்னேன்னு இல்லை, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நான் ஆயிரம் போய் சொல்லுவேன், காசை வாங்கினேன், எனக்கு என்ன இருக்குது? கரெக்டு தானே? நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இவன் கேப் பண்ணி சொன்னால் மாட்டிக்கிட்டி விட்டுற போறீங்க. சரியா? பொருளாச்சு மற்றதாச்சு நீங்கள் நேரில் வாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தமிழக அரசாங்கம் பார்த்து வச்சுங்களேன், ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் கட்டுறீங்கன்னா அதுக்கு எந்த பிளான் அப்ரூவலும் வேண்டான்னு சொல்லி ஸ்டாலின் ஐயா கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிருக்காங்க. ஸோ பெருசாக அலையெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, கரெக்டு தானே? பிளானை பட்டா கொடுத்து மற்றெல்லாம் கொடுத்துட்டா டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். போரை போட்டு கொடுக்கணும், அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க, கரெக்டாக? சரி, அதெல்லாம் ஓகே. நார்மலாக பண்ணுறக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் இதுக்கும் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட், ரேட்டில் பெனிஃபிட்டான்னு கேட்டாக்கா பஸ்ஸு இப்போ வெளியே நார்மலாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம் வச்சுங்களேன், என்ன ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறுவா வாங்குறாங்களா? கரெக்டாக? ஆனால் அதை விட பார்த்தா ஒரு நூற்றி ஐம்பது இரநூறுவா ஸ்கொயர் ஃபீட் கம்மியாகவே இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான். ஸோ அது மட்டும் இல்லாமல் டைம் சேவிங், டக்குன்னு பில்டிங் எழும்பிடுது இல்லை. அது மட்டும் இல்லாமல் நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறப்ப என்ன பண்ணுறோம், கட்டு வேலை போட்டு உள் பூசு வெளி பூசு, அப்புறமேட்டு வந்து எம் சாண்டு சிமெண்ட்டு எல்லாம் வாங்கு வாங்கணும் வாங்குது இல்லை, வாங்குறீங்களே, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியே இந்த போர்டை பிரிச்சுட்டா டேரெக்டாக பட்டி பார்த்து டேரெக்டாக பெயிண்ட் பண்ண வேண்டியது தான், வேறு எந்த வேலையும் கிடையாது. பஸ் இந்த shear wall technology யூஸ் பண்ணி சம்ப் வாட்டர் கட்ட முடியும், அது மாதிரி வந்து ஓவர் டேங்கும் கட்ட முடியும். பட் சம்ப் வாட்டர் கட்டும்போது போர்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணல, அதுக்கான கிளியரன்ஸ் கொடுக்கணும். நம்ம இறங்கி அவங்க போர்டு அடிக்கிறதுக்கான கிளியரன்ஸ் இருந்தால் மட்டும்தான் சம்ப் வாட்டர் கட்ட முடியும். ஃபுல் காங்கிரீட் இல்லை, லீக் ஆக சான்ஸே கிடையாது. ஸோ இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்ம படிக்கட்டு கூட கட்டலாம், புரியுதுங்களா? இது இது பண்ண முடிய முடியாது அப்படின்னு கிடையாது. நார்மல் பில்டிங்கில் என்னென்னலாம் வேலை பண்ணுவோமோ எல்லா ஒர்க்குமே இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ண முடியும். இது வந்து பண்ணுறதுக்கு கரெக்டாக ஒரு வாரத்தில் முடிச்சிருக்காங்க. ஐநூறு அடி ஏழு அடி ஹைட்டு பாருங்கள், ஒரே வாரம். லேபர் என்னாச்சு?
Five hundred feet.
ஐநூறு அடி போட்டிருக்கீங்க இல்லை?
ஆமாம்,
இது பண்ணுறது இது பண்ணுறது எத்தனை நாள் ஆச்சு உங்களுக்கு?
சிக்ஸ் டேஸ், ஆறு நாள்.
ஆறு நாள். பஸ் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, பில்டர்ஸே வந்து அவங்க அவங்க டீ அலோன்ஸு சாப்பாடு அலோன்ஸ் அவங்க தான் கொடுக்குறாங்க. சில பேர் கஸ்டமர் சைடில் என்ன பண்ணுவாங்க, ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் ரைட் ஓகே, ஒரு இருபது நாள் முப்பது நாள் போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் வந்து நிற்கும். ஸோ இதில் பார்த்ததுக்கு வந்து லேபர் ஒர்க்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது. பில்டிங்கும் சீக்கிரம் எழும்பிடுது, காம்பவுண்ட் சுவரும் எழும்பிடுது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அந்த அந்த ஒரு நாள் பண்ணக்கூடிய செலவு ஒரு ஐநூறுரூவா அறநூறுவானாலும் இரநூறுவானாலும் ஒருத்தருக்கு சொல்கிறேன் நான். அதுவே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது நாள் கால்குலேட் பண்ணி பாருங்கள், அது மிகப்பெரிய சேவிங்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பஸ்ஸு வீடு கட்டுற போது சின்ன சின்ன விஷயங்களாக பார்க்கணும்ல, சின்ன சின்ன விஷயம் பார்த்தாலும் ஒரு ஒருத்தருக்கான லேபர் கொடுக்கலாம்ல. இன்றைக்கி வந்து ஒரு சித்தாள் ப வந்து காசு வந்து ஒரு ஐநூறுரூவா கேட்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய ஆள் பணம் வந்து ஒரு எழுநூறுவா கேட்குறீங்க. ஒரு மேஸ்திரி செலவு வந்து கிட்டத்தட்ட ஆயிரரூவா ஆயிரரூவா நம்ம ஆயிரரூவா கொடுக்குறோம், அதுக்கு மேலே போயிடுச்சு இல்லை இன்றைக்கி. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல நம்ம. பஸ் இந்த KMS construction பார்த்தோன்னா வந்து ஒரு சிங்கிள் பிஹெச்கே பார்த்தா ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே பிளான் பண்ணி தராங்க. நல்ல விஷயம் இல்லை. ஏன்னா திருவண்ணாமலை பக்கம் வந்தீங்கன்னாக்க இங்கேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல் தான். இந்த காஞ்சின்னு ஒரு ஊர் இருக்குது. ஏன்னா திருவண்ணாமலைக்கு நிறைய பேர் ஆன்மீக சுற்றுலா வரீங்க, வந்தால் இங்கே எங்கே லாட்ஜு கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல, வயசானவங்களாம் வந்து என்ன பண்ணுறீங்க, தவியாக தவிச்சுட்டு போகிறீங்க. எங்கேயோ ஊர்லேருந்து வரீங்க நீங்கள். இங்கே ஒரு இடம் இருந்தாக்கா இந்த புண்ணிய பூமியில் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் பக்கத்தில் பர்வதமலை இருக்குது, செம்மையாக இருக்கும். ஸோ உள்ள கிளைமேட் வேறு லெவலில் இருக்கும். அங்கெல்லாம் இப்போ அது மேலாம் இனி ஏறின அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ வந்தீங்கன்னாக்க இந்த பக்கம் பார்த்தோன்னா பர்வதமலை, இந்த பக்கம் பார்த்தா வந்து திருவண்ணாமலை, நடு சென்டரில் காஞ்சி ஊரில் இப்படி ஒரு இடத்த வந்து அவங்க பிளான் பண்ணி தராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு சொந்த வீடு இருக்கா மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் வாடகை கூடணும்னாலும் நல்லா யோசிச்சு பாருங்க. இண்டிவிஜுவல் வீடு வாடகை கூடணும்னா இன்றைக்கி வந்து திருவண்ணாமலை எப்படி பார்த்தா ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்லாம் கேட்குறாங்க ஒரு மாதத்துக்கு ஃபாரினர் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாக நிம்மதியான இடத்துல நீங்கள் வாடகை கொடுத்தா மாதம் வாடகைக்கு வரப்போது நீங்கள் மேலே அதுக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டா எப்போது வந்தால் பண்ண தங்கவும் தங்கிக்கலாம். வீட்டுக்கு வீடாச்சு, வாடகைக்கு வாடகையாச்சு, பார்த்துங்க. பஸ் இது ஒரு விளம்பரதார நிகழ்ச்சி தான். இருந்தாலும் பொறுப்பு உணர்ந்து நான் வந்து கிட்ட இருந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ நீ இது வந்து பொருள் சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்டது, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, அக்ரிமெண்ட் சம்மந்தப்பட்டது. அக்ரிமெண்ட்லாம் நிறைய பேர் வீடு கட்டுறீங்க, கட்டவே கட்டாதீங்க, புரியுதுங்களா? பில்டருக்கு உங்களுக்கும் அக்ரிமெண்ட் மஸ்ட். அப்போ தான் சட்ட ரீதியாக நாளைக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னா எடுக்க எடுக்கலாம், புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து எல்லாரும் விழிப்புணர்வோடு இருங்க. இது ஒரு புது டெக்னாலஜி, புது டெக்னாலஜி இப்போ தான் முதல் வீடு கட்டிருக்காங்க, கோயம்புத்தூர் கட்டிருக்காங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. இருந்தாலும் என்னுடைய நாலேஜுக்கு நான் என்ன தோணுச்சோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ இந்த K M S கன்ஸ்ட்ரக்ஷனுடைய phone numbers, location map, full address எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணிருக்கேன். ஸ்க்ரீன்லேயும் வீடியோலாம் வருது, பார்க்குறீங்களா? ஸோ நேரில் வந்து பாருங்கள், நான் சொன்னேன்னு கிடையாது. பார்க்கலாம் பாஸ். சி arunai sundar.